ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்று அறுபத்தி மூன்றாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளில வேதத்தில் பிரபலமான ஒன்று என்ற தலைப்பின் கீழாக நம்ம படிக்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? கேள்விகளெல்லாம் ரொம்ப எளிதாக தான் அமைய போகிறது. முதலாவது கேள்வி, ஆலயம் பிரபலமான ஒன்று. ஆலயம் என்ற வார்த்தையில பிரபலமான ஒன்று என்றால் நீங்கள் எதை சொல்லுவீர்கள்? கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். உங்களுக்காக நேரம் திரையிலே வருகிறது, அந்த நேரத்துக்குள்ளாக பதிலளிக்க வேண்டும். ஆலயம் பிரபலமான ஒன்று. முதல் கேள்விக்கான விடை என்பது எருசலேம். எருசலேம் என்பது விடை. அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இரண்டாவது கேள்வியில குளம். வேதத்துல ஒரு பிரபலமான குளம் ஒன்று உண்டு, அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். வேதத்துல அநேக குளங்களை பற்றி பேசப்பட்டிருக்கலாம், ஆனால் பிரபலமான ஒன்றைத்தான் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். உங்களுக்காக நேரம் போய்கொண்டிருக்கிறது, யார் கண்டுபிடிக்கிறார் என்று பார்க்கலாம். குளம். விடை என்பது பெதஸ்தா குளம். பெதஸ்தா குளம். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? மூன்றாவது கேள்வியில பிரபலமான நதி எது? வேதத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு பிரபலமான நதி. ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான், கண்டுபிடிங்களா பார்க்கலாம். பிரபலமான நதி. நேரம் கடந்து கொண்டிருக்கிறது, யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். அடுத்த கேள்விக்கான விடை என்பது யோர்தான் நதி. நான்காவது கேள்வி செல்வோம். வேதத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு பிரபலமான ஒரு கடல், ஒரு முக்கியமான ஒரு கடல், நல்ல ஒரு சரித்திரத்தை இதன் மூலமாக படிக்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். வேதத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு கடல் கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடை என்பது செங்கடல். செங்கடல். அடுத்த கேள்விக்கு செல்வோமா? வேதத்திலே ஒரு கிராமத்தை பற்றி நாம் முக்கியமாக படிக்கிறோம். ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு கிராமம் இது. இந்த கிராமத்தை பற்றி நாம் புதிய ஏற்பாட்டில் அதிகமாக படித்திருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு சம்பந்தப்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமம் எது என்று நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஐந்தாவது கேள்விக்கான விடை பெத்தானியா. அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ஆறாவது கேள்வியில வேத சரித்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு பட்டணம், ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சம்பவம் இது. இந்த பட்டணம் எதுவென்று நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். வேதத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு பட்டணம், பிரபலமான ஒன்று, கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம்.
ஆறாவது கேள்விக்கான விடை சோதோம் கொமோரா பட்டணம். ஏழாவது கேள்விக்கு சொல்லுவோமா? இந்த ஏழாவது கேள்வியில வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான தேசம், இந்த தேசத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அது என்ன தேசம் என்று. பிரபலமான ஒன்று, வேத முழுவதையும் மையமாக கொண்ட ஒரு தேசம் என்று சொல்ல முடியும். கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். ஏழாவது கேள்விக்கான விடை கானான் தேசம். எட்டாவது கேள்விக்கு செல்வோம். எட்டாவது கேள்வி மிக எளிதான ஒரு கேள்வி. வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு தோட்டம். சின்ன குழந்தைங்க கூட இந்த கேள்விக்கான பதிலை சொல்லிடும். எட்டாவது கேள்வியில வேதத்துல சொல்லப்பட்டுள்ள ஒரு தோட்டம், அந்த தோட்டம் பிரபலமான ஒன்று, அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்க பார்க்கலாம். நிறைய பேர் பதில் அளிச்சிட்டீங்க. Okay, good. எட்டாவது கேள்விக்கான விடை ஏதேன் தோட்டம். ஏதேன் தோட்டம். ஒன்பதாவது கேள்வி சொல்லுவோமா? இந்த ஒன்பதாவது கேள்வியில ஒரு பிரபலமான நகரம் ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பிரபலமான நகரம். இந்த சரித்திரமும் ஒரு முக்கியமான சரித்திரம், ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு சரித்திரம். கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். பிரபலமான ஒன்றுல ஒரு நகரம். ஒன்பதாவது கேள்விக்கான விடை நினிவே நகரம். நினிவே நகரம். பத்தாவது மற்றும் கடைசி கேள்வியில ஒரு முக்கியமான மலையை பற்றி நம்ம படிக்கிறோம். அது என்னன்னு நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். பிரபலமான ஒரு மலை. பிரபலமான ஒரு மலை பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆகமங்கள் புத்தகத்துல நம்ம படிக்கலாம். பிரபலமான மலை ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். பத்தாவது கேள்விக்கான விடை சீனாய் மலை. இதுவே கடைசி கேள்வி. இந்த நூற்றி அறுபத்தி மூன்றாவது வேத வினாடி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பதிலளித்த உங்கள் யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு வித்தியாசமான வேத வினாவிடை பகுதியிலே நாம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள்.